Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கேப்டன் Vijayakanth தாங்க. அவங்க வந்து இயற்கையாக வந்து காலமாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம எல்லாரோட மனசுலேயும் அவங்க குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை யாருமே மறுக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளவு ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர் தாங்க நம்ம Vijayakanth. அதாவது அவரை நம்பி வந்தவங்களை என்றைக்குமே அவர் கைவிட்டதில்லை. அவரால் என்னெல்லாம் முடியுமோ அந்த உதவியெல்லாம் அவங்க போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு மனிதாபிமானம் அதிகமான கொண்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இருக்கிற நம்ம கேப்டனால் இன்றைக்கி எத்தனை குடும்பங்கள் வந்து வயிறார 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உலகறிஞ்ச விஷயந்தான். அதாவது இன்றைக்கி அவரால் உச்சியில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க, டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, நடிகர்கள் இருக்கிறாங்க, ஸ்டண்ட்மேன் இருக்கிறாங்க, கேமராமேன் இருக்கிறாங்க. இப்படி பல பேரை வாழ வச்ச Vijayakanth பற்றி அவருடைய பையன் விஜயபிரபாகரன் வந்து ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு முறை வந்து விஜயபிரபாகரனும் வந்து மும்பைக்கு காரில் போயிருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு டாக்ஸி எடுத்துகிட்டு அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த மாதிரி சினிமாவை பற்றி அந்த டாக்ஸி டிரைவர் கூட விஜயபிரபாகரன் பேச வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சான். அப்போ அந்த டாக்ஸி டிரைவர் சொன்னாராம், இது நான் வந்து வாடகை கார் தான் ஓட்டுறேன், ஆனால் என் காரில் வந்து நிறைய தமிழ் சினிமா நடிகர்கள்லாம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் ஆள் கொஞ்சம் கருப்பாக இருந்தாங்க, அவங்க மட்டும்தாங்க இறங்கிட்டு 2000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு போனாங்க. எனக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவங்கள ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அப்படி உள்ளே இறங்கி போன மனுஷன் திருப்பி வந்து என்னையை பார்த்து வாங்க உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி ஒரு கம்பீரமான குரலில் சொன்னார். அந்த மனுஷன் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஏதோ காந்துன்னு வரும் அப்படின்னு சொல்லி இந்த டாக்ஸி டிரைவர் சொல்ல, ரஜினிகாந்தா அப்படின்னு சொல்லி விஜயபிரபாகரன் கேட்டிருக்கிறாரு. இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ விஜயகாந்தான்னு கேட்டார். ஆ, Vijayakanth தான், அவர் பேர் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, Vijayakanth அப்படின்னு சொல்லி அந்த டாக்ஸி டிரைவரு பின்னாடி இருக்கிறது விஜயகாந்தோடைய பையன் விஜயபிரபாகரன்னு தெரியாமலேயே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது வலதுகை கொடுக்கறது இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊர்களில். ஆனால் அவர் செஞ்ச உதவி அவர் பையங்களுக்கே தெரியாமல் இருந்தாலும் காலம் எப்படி உணர்த்தி அவங்கள நெகிழ வச்சுருக்க பார்த்தீங்களா. இன்றைக்கும் இல்லை என்றைக்குமே வந்து நம்ம மனசுலெல்லாம் நிறைஞ்சிருப்பார். அந்த நிறைஞ்ச மனசுக்காரர் சொக்கத்தங்கம் கேப்டன் Vijayakanth அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எல்லாரும் நிச்சயமாக ஏற்றுக்கிடுவோம்.